சாக்லேட் சாப்பிட்றதுனாலையும் தின்பண்டங்கள் சாப்பிட்றனாலையும் மட்டும்தான் சொத்தப்பல் வருதுலாம் கிடையாதுங்க. நம்ம பல்லை நம்ம சுத்தமாக வச்சுக்கலன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வரும். இதனால் பல்வலி, ஈறு வீக்கம், சீல் வடிதல்னு சொல்லிட்டு பல்லில் பெரிய குழியாக ஏற்பட்டு அந்த பல்லையே ஒரு சில நேரத்தில் எடுக்க வேண்டிய நிலைமை வந்துருங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எப்படி வராமல் தடுக்கலாம், ஒரு வேளை வந்தால் எப்படி பத்தே நிமிஷத்தில் சரி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு பூண்டு எடுத்திருக்கேங்க. பல்வலியால் ஏற்படக்கூடிய அந்த பாக்டீரியாவை அழிக்கிற தன்மை பூண்டுக்கு இருக்குது. நாலு பல் பூண்டு தோல் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறலாங்க. இப்போ இது கூடவே கால் ஸ்பூன் கல்லுப்பும் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்து இடிச்சுக்கிறலாங்க. இந்த மாதிரி நல்லா இடிச்சதுக்கு அப்புறமா காட்டன் ஸ்பாஞ்ச் எடுத்து வச்சிருக்கேன். அதில் இந்த மருந்தை எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இந்த ஸ்பாஞ்சை இந்த மாதிரி சுற்றி விட்டுறலாம். மருந்து வந்து வெளியே தெரியணும். இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இந்த ரெண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கீழே உள்ள பல்லு மேலே உள்ள பல்லுன்னு வச்சுக்கோங்க. எந்த இடத்துல சொத்தை பல் இருக்கோ, அதாவது கீழே இருக்கிற பல்லில் சொத்தை பல் இருந்துச்சுன்னா அந்த மருந்து அப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே இருக்கிற பல்லை நம்ம கடிச்சுக்கிறணும். இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே கடிங்க. கடிக்கும் போது எச்சில் சுரக்கும். அந்த எச்சிலை வந்து முழுங்கிடாதீங்க, துப்பிருங்க. இதுக்கப்புறமா சுடுதண்ணியில் கல்லுப்பு சேர்த்து கொப்பளிச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு ரிலாக்ஸாக இருக்குன்னு தெரியும். அதுக்கப்புறமா அந்த வலி அப்படியே பறந்து போயிடும்.